பிரச்சனை கிடையாது என்னுடைய தருமபுரி மாவட்டத்தில்

ரனி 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 என்ன சொல்ற சன்னி சைடுல வந்து நைட் வந்து நைட் நைட் வந்து நல்லா இல்ல கூம் சொல்லு மீடியா வர்றீங்க இருங்க லைட்ல போறேன் ஏமா செஞ்சது இ எத்துக்கு போய் அந்த தங்கத்தை நம்ம லைட்ல கொண்டு வரணும்னு சொல்றாங்க என்ன பண்ணுறீங்க நீ புரியல

நீங்க யாரும் முதலாளிக்கு கிடையாது அல்ல கைங்க அஞ்சுக்கும் பத்துக்கும் வீட்டு பொண்டாட்டி பிள்ளைங்க எல்லாம் வந்து உட்காந்துட்டு இந்த கார்பரேட் பண்டாரவழி பசங்களுக்கு இங்க இருக்க ஊர் மக்கள் பணத்தை பல்ல அடிச்சு கொடுக்கக்கூடிய கை கொடிங்க நீங்க எல்லாம் கூலிப்படைய விட மோசமான ஆளுங்க உங்களுக்கு ஒரு வீட்டுல சாப்பாடு வேணுன்றதுக்காக தர்மபுரி மக்கள் இருக்கக்கூடிய அத்தனை பேர் பணத்தையும் சொல்லி எந்த ஒரு தேவையை கொடுத்துட்டு உட்காந்துருக்கீங்க உங்களை வந்து திருப்பி என்ன பிரயோஜனம் இல்ல இந்த மாதிரி விட்டு சொன்னாலும் எப்படி நீங்க விட்டுருங்க உங்க கொண்டாடி விட்டு சொல்லி விட்டுருப்பீங்களா